கைவண்ணம் கலைவண்ணம். சென்னிமலையில் உள்ள சென்டெக்ஸ் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் துணி வடிவமைப்பாளராக பணிபுரிபவர் அப்புசாமி. இவர் தனது ஓய்வு நேரங்களில் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படும் முக்கிய நிகழ்வுகளையும் முக்கிய பிரமுகர்களின் உருவப்படங்களையும் கணினியில் சித்திரங்களாக வடிவமைத்து அதனை எலக்ட்ரானிக் ஜக்கார்டு மூலம் போர்வையாக உருவாக்கி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் ரோஹித் மற்றும் விராட் கோலி ஆகியோரின் உருவப்படங்களை பருத்தி நூல் மூலம் நெசவு துணியில் உருவாக்கியுள்ளார். தற்போது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்கும் விதமாக கிரிக்கெட் வீரர்கள் தோனி மற்றும் அஸ்வின் ஆகியோரின் உருவப்படங்களையும் எலக்ட்ரானிக் ஜக்கார்டு தறி மூலம் திரைச்சீலையில் வடிவமைத்துள்ளார். அறுபத்தி எட்டு அங்குல நீளமும் இருபத்தி ஏழு அங்குல அகலமும் நானூத்தி முப்பது கிராம் எடை கொண்ட இந்த திரைச்சீலையை கிரிக்கெட் வீரர்கள் தோனி மற்றும் அஸ்வினுக்கு நேரில் பரிசளிக்க ஆவலாக இருப்பதாக அப்புசாமி தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இதற்கு முன்னர் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் மற்றும் தோனி ஆகியோரின் உருவப்படங்களையும் சந்திராயன் மூன்று விண்கல படத்தையும் கைத்தறி துணியில் அப்புசாமி வடிவமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் வடிவமைப்பாளராக உள்ளேன். எனது ஓய்வு நேரங்களில் அவ்வப்போது நடைபெறும் நிகழ்வுகளை பெட்ஷீட் மற்றும் திரைச்சீலைகளாக உருவாக்கி வருகிறேன். அந்த வகையில் தற்போது கடந்த வாரம் இந்தியா வெற்றி பெற்றது சாம்பியன் டிராஃபியில். அதை பாராட்டும் விதமாகவும் கொண்டாடும் விதமாகவும் கோலியும் ரோஹித்தும் தாண்டியா டான்ஸ் ஆடினாங்க. அதை வந்து பெட்ஷீட்டில் எலக்ட்ரானிக் ஜக்கார்டு மூலம் வடிவமைச்சிருக்கிறேன். இதை ஐபிஎல் சீசனில் அவங்க இங்கே வரும்போது எங்களுக்கு நேரில் கொடுக்க ஆவலாக இருக்கிறேன். நன்றி.